காதல் வெல்ல. உள்ளூர ஆயிரம்தான் ஆசை உண்டு, ஒளிந்திருந்த எண்ணமெல்லாம் மிளிரக் கண்டு, தன்னாலே வெளிப்படாமல் தீயை மூட்டி, அது தன்னாலே வெளிப்படாமல் இருக்க தீயை மூட்டி, தகனங்கள் தினம் செய்தேன் ஒழுக்கம் காட்டி. பசியென்றால் ருசி கூட தெரியாதென்று பக்குவங்கள் அறிந்தவர்கள் சொன்னாரென்று. பசியென்றால் ருசி கூட தெரியாதென்று பக்குவங்கள் அறிந்தவர்கள் சொன்னாரென்று பரிமாறும் அறுசுவைகள் அவள் கண்ணில் கண்டேன். பரிமாறும் அறுசுவைகள் கண்ணில் கண்டேன். பதமறிந்து இடைமறித்து வேண்டிக் கொண்டேன். உளமாற நேசித்தேன் அவள் பொய்யே என்றாள். அவளை உளமாற நேசித்தேன் பொய்யே என்றாள். உழைப்பை மட்டும் பல நேரம் பெற்றுக்கொண்டாள். கன நேரம் பிரியாமல் நினைவில் நின்று, அவள் கன நேரமும் பிரியாமல் என் நினைவில் நின்று காதலித்தேன் எனச் சொல்லி உரிமை கேட்டேன். கரகரத்த குல குரலுடனே கனைத்து கொண்டாள். அவள் கரகரத்த குரலுடனே கனைத்து கொண்டாள். உள்ளன்பை தினம் தந்தேன் மகிழ்ந்தேன் என்றால் உடல் மொழியால் இணக்கங்கள் காட்டிச் சென்றாள். கண்ணாலே கதையாக காதல் சொன்னால் கனவெல்லாம் தினம் வந்து மகிழ்ச்சி தந்தாள். என்னாலும் இவள் எனக்கு உறவாய் வந்து ஏக்கங்கள் தீர்த்திடுவாள் என்றே எண்ணி, என்னாலும் இவள் எனக்கு உறவாய் வந்து ஏக்கங்கள் தீர்த்திடுவாள் என்றே எண்ணி பொன்னான நேரத்தை அள்ளித்தந்து பொழுதெல்லாம் வீணாக்கி கழித்தேன் நாளும். நான் என் பொழுதெல்லாம் வீணாக்கி கழித்தேன் நாளும். என்னாலும் எனக்குள்ளே கவிதை தந்து இயல் இசையின் நாடகத்தால் மனதை வென்று, பண்ணாக என் நெஞ்சில் பாசம் வென்று பசுந்தோலை போர்த்தி வந்த புலியாய் நின்று ஆசையுடன் தமிழமுதை அள்ளித்தந்து அளவற்ற காதலையே மேலும் கூட்டி முத்தமிழால் முத்தமிட்டால் மோகம் கொண்டேன். அவள் முத்தமிழால் முத்தமிட்டால் மோகம் கொண்டேன். முந்தானை தலைப்பினிலே மயக்கம் கொண்டேன். கட்டி என்னை தினமணைக்க ஏக்கம் கொண்டேன். கவி எழுதி கவி எழுதி காதல் வென்றேன். நான் கவி எழுதி கவி எழுதி காதல் வென்றேன். காதலுடன் நான். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.